ஸோ நான் இப்போ அந்த rocky steps அப்படிங்கிற அந்த இடத்துல தான் இருக்கிறேன். எல்லோரும் வந்து இந்த போஸ் எடுத்திருக்காங்க. நானும் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன். ஸோ ராக்கி படத்தை பற்றி நான் ஒரு டைம் கேள்விப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். மேபி அவர் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தப்போ, வேறு நிறைய சான்சஸ் கிடைக்காதப்போ அவர் தன்னை ப்ரூவ் பண்ணிக்கிறக்காக ஒரு கதை உட்காந்து எழுதினார், அதை அவரே எடுத்தார், அதுதான் ராக்கி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் படத்தை பார்த்தது கிடையாது, ஈவன் ட்ரெய்லர் கூட பார்த்ததே கிடையாது, அவரோட எந்த படத்தையுமே பார்த்தது கிடையாது. ஸோ மைட் பி ஏதாவது சேவ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஏதாவது ஒரு ட்ராவலில் பார்ப்பேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஸோ பயங்கர இன்ஸ்பிரேஷ்னலான ஸ்டோரியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் வராங்க. இன்றைக்கி இங்கே மழை பெய்யுதுங்கிறதுனால அண்ட் இன்றைக்கி மண்டேங்கிறதுனாலையும் கொஞ்சம் க்ரௌடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் கீழேருந்து ஓடி வந்து கரெக்டாக இந்த ஸ்டாச்சு கிட்ட வந்து ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஸ்டெப்ஸும் ரொம்ப ஃபேமஸ்ன்னு நினைக்கிறேன். கீழே ஒரு செட் ஆஃப் ஸ்டெப்ஸ் இருக்குது, அது போக மேலே ஒரு செட் ஆஃப் ஸ்டெப்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக மழை இருக்கும்போது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சுற்றி பார்க்குறது. பட் எனக்கு அது ஒன்றும் பிரச்சனையாக தெரியல. ஏன்னா நல்லா கோல்டாகவும் இருக்குது. சென்னை கோயம்புத்தூர்லேருந்து வந்துட்டு மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் கொஞ்சம் கோல்டாக ஃபீல் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஸோ கிளைமேட் நல்லா இருக்குது, க்ரௌடு கம்மியாக இருக்குது. நனைஞ்சா நனைஞ்சிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கணும். ஸோ இப்போ எனக்கு தலையும் நனையலை, உடம்பும் நனையலை. ஸோ கண்டிப்பாக இந்த மண்டேவை என்ஜாய் பண்ணுறேன் இங்கே ஃபிலடெல்ஃபியாவில். ஸோ அந்த ராக்கி ஸ்டெப்ஸிலோட ஒன் ஆஃப் the ஃபேமஸான ஸ்டெப்ஸ் இதான் நினைக்கிறேன். இந்த வியூவும் சூப்பராக இருக்குது இங்கேருந்து பார்க்குறக்கு. அந்த ஸ்டாச்சுவோட பின்னாடி மான்யூமெண்ட்லாம் வச்சுட்டு ஸோ விஷுவலாக செமையாக இருக்குது. ஒவ்வொரு சின்ன சின்ன லைட்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளாசம் பார்க்கலாம். அங்கே தூரத்தில் ஒரு மரம் வந்து செரி பிளாசம் மாதிரி அந்த பிங்க் கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வாரம் தான் செரி பிளாசம் ஸ்டார்ட் ஆகிற டைம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டாச்சு இருக்குது. என்ன ஸ்டாச்சுன்னு புரியல. நீங்கள் யூஎஸோடைய ஹிஸ்ட்ரியையும் இந்தியாவோடைய ஹிஸ்ட்ரிக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் படி ஒரு லைனில் சொல்லணும் அப்படின்னா, நம்ம செமையாக வாழ்ந்த காலத்தில் அவங்க அட்ரஸே இல்லாமல் இருந்திருக்காங்க. லைக் எனக்கு தெரிஞ்ச 1490 வரைக்கும் அவங்க கண்டுபிடிக்கப்படவே இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம 1000, 1020, 1050, 1100லலாம் நம்ம கடல் கடந்து வணிகம் பண்ணி ரொம்ப கிட்டத்தட்ட ஆசியாவே ரூல் பண்ணிக்கிட்டு இருந்த டைமில் அவங்க அட்ரஸே இல்லாமல் இருந்தாங்க. நம்மளுடைய டிக்ளைனும் அவங்களுடைய எமர்ஜென்ஸும் ஒரே மாதிரி இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா 1700களில் நம்ம அப்படியே கீழே இறங்க ஆரம்பிக்கிறோம். இவங்க 1700, 1800, 1900 அந்த டைமில் தான் வந்து அவங்க பீக் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம அதுக்கும் இன்னொரு கனெக்டிங் பாயிண்ட் இருக்குது. இவங்களை கரெக்டாக அந்த டைமில் தான் 1700, 1800ல் தான் இவங்களை இங்கேருந்து விரட்டி அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஐ மீன் இங்கிலீஷ்காரங்க இங்கே ரூல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஐ மீன் இங்கிலாந்து வந்து அமெரிக்காவை ரூல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. அமெரிக்காவை அவங்க இங்கேருந்து விரட்டி அடிக்கிறாங்க. அமெரிக்காக்காரங்க வந்து இங்கிலாந்துக்காரங்களை இங்கேருந்து விரட்டி அடிக்கிறாங்க. கரெக்டாக அவங்க நம்மக்கிட்ட வர்றாங்க. ஸோ அந்த ஹிஸ்ட்ரியையும் நம்ம லிங்க் பண்ணி பார்த்தோன்னாலும் நம்மளுடைய வீழ்ச்சியும் இன்னொரு பகுதியோடைய வெற்றியும் ஒரே லைனில் பார்க்க முடியுது. மேபி இதுதான் நமக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் நடக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு 2100, 2200 அந்த டைமில் சூப்பராக இருக்குது. அந்த டைமில் வந்து நம்ம அமெரிக்கா மாதிரி ஆயிருப்போம். ஆப்பிரிக்காலாம் வந்து இந்தியா மாதிரி ஓரளவுக்கு நல்லா டெவலப் ஆகிட்டு வரும். இன்னும் நல்லாவே டெவலப் ஆகி ஏற்கனவே அவங்க ஒரு சில ஊருக்கெல்லாம் நல்லா டெவலப் ஆகிருக்கு. இன்னும் நல்லா டெவலப் ஆகிட்டு வருவாங்கன்னு நம்பலாம். ஸோ இந்த வீடியோவை யாராவது 2200ல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் rocky steps சுற்றி பார்த்துட்டு அடுத்த டெஸ்டினேஷனுக்கு போக வேண்டியதான். இந்த ஒட்டுமொத்த பில்டிங்கையும் நான் எல்லா 4 டைரக்ஷன்லேருந்து சுற்றி வந்துட்டேன். இதோடைய பேக் எண்ட்லேருந்து வந்தேன், அப்படியே இதோடைய ஃப்ரண்ட் எண்ட். ஸோ கொஞ்சம் செரி பிளாசம் மலர்களை பார்க்கலாமா? ஏன்னா இதுதான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்குற ஃபஸ்ட்டு செரி பிளாசம் இதான் நினைக்கிறேன். என்னுடைய ட்ரிப்போட எண்டிங்கில் நீங்களும் நிறைய பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நானும் நிறைய பார்க்க ஆவலாக இருக்கேன். இது ஆக்சுவலாக தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. ஸோ 2 கொடி இருக்குது. யூஎஸோட கொடி, பக்கத்தில் இன்னொரு கொடி இருக்குது. அது இவங்களுடைய இந்த ஆர்ட் சொசைட்டியோடைய கொடியா ஆர் வந்து பென்சில்வேனியா கொடியா ஆர் philadelphia கொடியான்னு எதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு யூஎஸ்ங்கிறது இந்த எல்லா ஸ்டேட்டோட சேர்த்தோட ஒரு நேமாக சொல்கிறாங்க. ஃபிலடெல்ஃபியாங்கிறது இந்த சிட்டி, பென்சில்வேனியாங்கிறது வந்து இந்த ஸ்டேட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ப்ளூ கலர் இது வந்து எனக்கு தெரிஞ்சு அது வந்து பென்சில்வேனியாவோடைய கொடியாக தான் இருக்கும்னு நம்புகிறேன்.
ஸோ இங்கேருந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த போர் வீரனுடைய ஸ்டாச்சு. நான் நிறைய போர் வீரனுடைய ஸ்டாச்சூஸ் போட்டிருக்கேன் நம்ம சேனலில். அல்பேனியா போகும்போது அங்கே ஒரு ஸ்டாச்சு, வியட்நாமில் ஒரு ஸ்டாச்சு, ஜப்பானில் ஒரு ஸ்டாச்சு. ஸோ பொதுவாக இந்த ஸ்டாச்சூஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய ஹிஸ்ட்ரி சொல்லும். ஸோ இந்த ஸ்டாச்சு என்ன ஹிஸ்ட்ரி சொல்லுதுன்னு பக்கத்தில் போய் பார்ப்போம். இது 1740லேருந்து 96 வரைக்கும் வாழ்ந்த ஒரு வீரனுடைய ஸ்டாச்சுன்னு நினைக்கிறேன். கையில் வாள் இருக்குது, குதிரை ஒத்த காலை தூக்கியிருக்கு. ஸோ இதுக்கு நிறைய இது இருக்குது தெரியுமா? குதிரை ரெண்டு காலையும் தூக்கியிருந்தா போர் இதுலேயே வந்து வீரமரணம் அடைஞ்சிட்டாருன்னு அர்த்தம். ஒத்த காலை தூக்கியிருந்தா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு போரில் அடிபட்டு அதுக்கப்புறம் இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் ஒத்த கால் தூக்கியிருக்கும்னு நம்புகிறேன். ஒரு 41 51 வயசில் இறந்துருக்காரு. வெயின் நினைக்கிறேன். அவர் பேர் தானி வெயின், ஆந்தனி வெயின், ANTHONY WAYNE, Anthony வெயினுங்கிற ஒருத்தர். என்ன பண்ணியிருக்காருன்னு தெரில. பட் கையில் வாள் இருக்குது, குதிரையில் உட்காந்துருக்காரு. இந்த பில்டிங்கோடைய மேலெலாம் வந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ஸ்டாச்சூஸ் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நல்லா வரைஞ்சிருக்காங்க, நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு இதுலேயும் கூட மேலே நிறைய ரொம்ப ரொம்ப எனக்கு தெரிஞ்சு இது கட்டியே ஒரு 200 வருஷம் இருக்கும். ரொம்ப சிறந்த வேலைப்பாடுகளாக இருக்குது. ஸோ நான் இப்போ இங்கே அந்த ராக்கி ஸ்டெப்ஸில் இருக்கேன். இதோடைய கடைசியில் ஒரு பில்டிங் இருக்குது. ஸோ மேபி இப்போ எனக்கு பெருசாக எந்த வேலையும் இல்லை. ஸோ அது வரைக்கும் ஒரு சின்ன வாக் போகலாமான்னு யோசிக்கிறேன். பாப்பா எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த ஏரியா பேர் வந்து ஃபிலடெல்ஃபியா மியூசியம் ஆஃப் ஆர்ட்ஸ். போன வருஷம் இவங்க ராக்கி ஃபெஸ்ட்டுனே ஒன்று கொண்டாடி இருக்காங்க. அந்த படத்தோட 25th year, 25th இல்லை 35th இயர்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹாலிடேவாகவே கூட செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது ஃபிலடெல்ஃபியாவும் ராக்கி படமும். கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு சாவனர் வாங்குவேன்னு நினைக்கிறேன். ராக்கி ஷாப்பில் போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
இந்த மேப்பை பார்த்தா ஒரு சாதாரண மேப் மாதிரி தெரியும். பட் இந்த மேப்பில் நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். இது என்னன்னு கண்டுபிடிக்கிறது தெரியுதா உங்களுக்கு? ஸோ தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் இங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இதை கண்டு பார்க்குறேன். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி எங்கேயாவது தெரிஞ்சிருந்தாலும் சொல்லுங்கள். ஸோ இதுதான் வந்து ராக்கி மெமோரியல் ஆர் வந்து ராக்கி பார்க் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஷாப். ஷாப்புக்குள்ளே போய் பார்த்தேன், எல்லாமே எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. எல்லாமே $10 தான் மினிமமாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் எதுவும் பெருசாக எதுவும் வாங்காமல் அப்படியே கிளம்பிட்டேன். ஒரு ரொம்ப அழகான ஒரு சர்ச் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல சர்ச் பார்த்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு சில சர்ச்சஸ்லாம் மறக்கவே முடியாது. ஓஎம்ஆரில் சென்னையில் கேளம்பாக்கம் கிட்ட ஒரு சர்ச் இருக்கும், சூப்பராக இருக்கும், உக்ரைன் டைப்பில் இருக்கும். அதே மாதிரி ரஷ்யாவில் போகும்போது பெசிலிக்கா, அது பேர் என்ன, பியில் ஆரம்பிக்கும், பெசிலிக்கா இல்லை வேறு ஏதோ ஒரு ஃபேமஸான ஒரு சர்ச். அந்த ஊரில் ஒரு ஸ்கொயர் இருக்கும், மாஸ்கோ ஸ்கொயர் கிடையாது. ஸோ அங்கே ஒரு சர்ச், நல்லா ஃபேமஸான சர்ச். அதுக்கப்புறம் இதுவும் நல்லா தான் இருக்குது, நல்லா காமிக் மூவிஸில் வர மாதிரி ஒரு சின்ன ஸ்ட்ரக்சராக இருக்குது. உங்கள் கண்ணுக்கு இங்கே எங்கேயாவது ஒரு பஸ் ஸ்டாப் தெரியுதான்னு பாருங்கள். என் கண்ணுக்கு தெரியல, பட் இதுதான் இவங்க பஸ் ஸ்டாப்புங்கிறாங்க. எதுனா இந்த போர்டு இருக்கு இல்லையா, ஸோ இந்த போர்டில் பஸ்ஸு வரும், 32ஆம் நம்பர் பஸ்ஸு வருது, அவ்வளோதான் பஸ் ஸ்டாப்பு. ஸோ இந்த இடத்துல பஸ் வந்து நிற்க மாட்டிருக்கு. ஸோ நான் 32 பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறேன் என்னுடைய அடுத்த டெஸ்டினேஷன் போகிறக்கு. இங்கேருந்து அந்த சிலை பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. என்னுடைய அடுத்த டெஸ்டினேஷன் வந்து லவ் பார்க் அப்படின்னு ஒரு இடம். ஸோ இந்த லவ் பார்க் பார்ப்பேன். இங்கேருந்து லவ் பார்க் போகும்போது என்னுடைய 3வது ரைடு கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய 4வது ரைடு வந்து லவ் பார்க்லேருந்து Benjamin Franklin bridge. So Benjamin Franklin bridge போகும்போது அநேகமாக ஒரு 6 மணி ஆயிரும். இப்போ மணி 4. அப்புறம் ரீடிங் டெர்மினல் நைட் மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். நேற்று இந்த ஊரில் எல்லாமே 10 மணிக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு.
ஸோ அதனால் எதுவும் பெருசாக நைட்டு பார்க்க முடியல. ஸோ மைட் பி இன்றைக்கி அது ஏதோ ஒரு ஃபுட்டு சம்மந்தப்பட்ட இந்த சீஸ் ஸ்டீக் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக சொல்கிறாங்க இங்கே. பட் நான் பார்த்த இடத்துல எல்லாத்துலேயுமே அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு சீஸ் ஸ்டீக் ட்ரை பண்ணலான் இருக்கேன். ஸோ இதில் ஏறி இப்போ நான் லவ் பார்க் போயிட்டேன். லவ் பார்க் கொஞ்சம் சுற்றிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து பெஞ்சமின் ஃப்ராங்க்லின் பிரிட்ஜுக்கு போக வேண்டியதான். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னைய கணக்குக்கு ஃபஸ்ட்டு ஒரு இடம் சுற்றி பார்த்தாச்சு, which is Rocky Park or Rocky Memorial or Rocky Steps. ரெண்டாவது லவ் பார்க், மூணாவது வந்து பெஞ்சமின் ஃப்ராங்க்லின் பிரிட்ஜ். ஒரு நாளைக்கு 3 இடம் பார்த்தா சூப்பர், 2 இடம் பார்த்தா ஓகே, 4 பார்த்தா வெரி வெரி குட். இதுதான் என்னுடைய கணக்கு. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. லவ் பார்க்குன்னு பேரை வச்சு ஏமாற்றிட்டாங்க. பார்த்தா எதுவுமே இல்லை, வெட்ட வெளியாக தான் இருக்குது. அந்த லவ் சைன் இருக்குது, அவ்வளவுதான். அங்கங்கே டேபிள் டென்னிஸ் இது இருக்குது. இது எதுக்கு love park one of the famous attraction அப்படின்னு சொன்னாங்கன்னு தெரியல. எல்லாம் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. மைட் பி அப்பப்போ ஏதாவது ஈவெண்ட்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஈவினிங் டைம் பார்த்தா நிறைய சேரெல்லாம் போட்டு உட்கார்றதுக்கு ரெடியாக வச்சுருக்காங்க. லவ் மெரிடியனோடைய பெயிண்டிங்லாம் பலமாக இருக்குது. செம கலராக இருக்குது. பிளாக் அண்ட் ஒயிட் மிக்ஸ் பண்ணி ஒரு பில்டிங்கில். என்ன பில்டிங்னு தெரியல.
But you're not opening yourself and being vulnerable for them.